வணக்கம். இன்றைக்கி Arumai Susi Samayal ருசியில் என்ன வித்தியாசமான சமையல்னு வாங்க இப்போ பார்த்துடலாம். நம்ம இன்றைக்கி வித்தியாசமான சமையல் என்ன பார்க்க போகிறோம்னா, இங்கே பாருங்கள், இது கருப்பு கலர் கொள்ளு. இதை வந்து நாம் சாதாரண கொள்ளு செய்கிற மாதிரியே செய்ய போகிறோம். ஆனால் வந்து அதுக்கு முன்னாடி வந்து ஒரு 2 மணி நேரம் கழுவி நல்லா ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊற வச்சு எடுத்துகிட்டு இது எப்படி சமைக்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், கருப்பு கொள்ளு வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை ஒரு குக்கரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது நாம் வந்து ஒரு டம்ளர் போட்டிருக்கிறேன்னா இதுக்கு வந்து 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி, அது கூடவே 2 பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் அளவு கொத்தமல்லி, சீரகம் அதே மாதிரி ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டு இதை நல்லா இப்போ குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கொள்ளு வந்து 4 விசில் விட்டாச்சு. இப்போ எடுத்து பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதை வந்து இந்த தண்ணியை வந்து நம்ம ரசத்துக்கு எடுத்துட்டு இதில் கூட என்னென்ன போட்டு அரைக்கிறதுனா, பச்சை வெங்காயம், கருவேப்பிலை, பச்சையாக கொஞ்சம் சீரகம், உப்பு போட்டு இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம பாரம்பரியமாக கொங்கு நாட்டு பக்கமெல்லாம் வந்து பச்சை வெங்காயம் கருவேப்பிலை போட்டு தான் அரைப்பாங்க. அதான் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. சோளச்சோறுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. கம்மஞ்சோறு கூட அது பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நாம் இதை வடித்து எடுத்துகிட்டு இப்போ எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ கொள்ளு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். நாம் எடுத்து வச்சுருக்கிற இந்த பச்சை வெங்காயம், கருவேப்பிலை இதையும் உள்ளே சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் சீரகத்தை போட்டு இப்போ இதை வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இது சூடான சாதத்துக்கு நெய் வேணால் நெய் போட்டுக்கலாம், அல்லது தேங்காய் எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து பாருங்கள், ரசத்துக்கு வந்து அந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கிற கொள்ளு தண்ணியை 3 தக்காளி வேக வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக புளி சேர்த்தி ரசத்துக்கு என்னென்ன போடணுமோ அதையெல்லாம் போட்டு நம்ம தாளிக்காமல் அப்படியே கொதிக்க வச்சிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரசம். இப்போ இந்த ரசத்தையும் தக்காளியெல்லாம் அரைச்சி கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். கருப்பு கொள் ரசத்துக்கு கொள்ளு தண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ வந்து தக்காளியும் புளியும் வந்து அரைச்சாச்சு. இப்போ அதை வந்து ஊற்றிக்கலாம், அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு, பெருங்காயம், 2 ஸ்பூன் வந்து ரசப்பொடி, தட்டி வச்சிருக்கிற பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, இதுக்கு தேவையானது எல்லாமே போட்டாச்சு. இப்போ ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு இது இப்படியே கொதிக்க வச்சுக்கலாம். இப்படியே கொதிக்க எடுத்து வச்சாதான் தாளிக்காமல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கருப்பு கொள் வந்து ரெடி ஆயிடுச்சு. கருப்பு கொள் தண்ணியில் வச்ச ரசம் ரெடி ஆயிடுச்சு. அது கூடவே இன்றைக்கி வந்து தண்டு பொரியல், வெயிலுக்கு கொஞ்சம் தண்டு பொரியல் சாப்பிட்டா நல்லாயிருக்குன்னு தண்டு பொரியல் செஞ்சுருக்கிறேன். இப்போ இந்த கருப்பு கொள்ளில் பார்த்திங்கன்னா பொட்டாசியம் சத்து நிறைய இருக்குது. எலும்புக்கு நரம்புக்கெல்லாம் ரொம்ப பலம் தரக்கூடியது இருக்குது. கொள்ளு பருப்பில் வந்து புரதச்சத்து, நார்ச்சத்து, மினரல், இரும்புச்சத்து, மாவுச்சத்து, தாது பொருள், வைட்டமின் நிறைய இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இந்த கருப்பு கொள்ளு வந்து ரொம்ப கொடுக்குது. பார்த்திங்கன்னா இந்த கிட்னி ஸ்டோன் கூட உருவாகாமல் இருக்கிறதுக்காக இந்த கருப்பு கொள்ளை வந்து நிறையா சேர்த்திக்க சொல்லியிருக்காங்க. லேடிஸுக்கு கூட மாதவிடாய் காலத்தில் அந்த வர்ற வயிற்று வலி கூட குறையும்னு சொல்லியிருக்காங்க. சர்க்கரை நோயை ரொம்ப கட்டுப்படுத்தும். இதில் இவ்வளோ சத்துக்கள் இருக்கிறதுனால தான் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து குதிரைக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கடினமான வேலை செய்கிறது, ஓடுறது, நிறையா வேலை வந்து இந்த கொள்ளு சாப்பிட்டதுனால தான் குதிரை வந்து அவ்வளோ ஆரோக்கியமாக செஞ்சுருக்குது. நாமளும் வந்து இந்த கருப்பு கொள்ளை வந்து அடிக்கடி உணவில் சேர்த்திக்குவோம். குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்து பழக்கலாம். இந்த ரொம்ப சத்து மிகுந்த கருப்பு கொள் பருப்பு, கருப்பு கொள் ரசம், தண்டு பொரியல், இதே மாதிரி நீங்களும் இந்த காம்பினேஷனில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். Arumai Susi Samayal ருசி பகுதியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் சுசீலா ராமமூர்த்தி.